மரியே வாழ்க. இது கடவுளால் நமக்கு கொடுக்கப்பட்ட பேர் இரக்கத்தின் நாட்கள், தபசு காலம், சரியா? அதனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாம் உலக போக்கில் போயிட்டு இருக்கிறதுனால தபசு காலத்தில் எதுவுமே வேண்டான்ற அளவுக்கு எல்லாரும் பேசுகிறாங்க. தயவுசெய்து மாதா பிள்ளைங்கள்லாம் ஆண்டவர் சொல்கிறத கேளுங்க. ஆண்டவர் 40 நாள் உபவாசம் இருந்தார், சரியா? நெட்டு அங்கங்கே இப்போ உலகத்தில் அழிவு, என்னைக்கு எந்த ஊர் பற்றிட்டு போகும்னு தெரியல, என்னைக்கு எந்த ஊர் மழையினால் அழிந்து போகும்னு தெரியல. உலக முடிவு காலத்தில் எல்லாம் நின்றுட்டுருக்கோம், சரியா? நெக்ஸ்ட்டு அங்கங்கே அழிவுகள் நடக்குது, அங்கங்கே சண்டை சச்சரவு, குடும்பங்களில் சண்டை சச்சரவு, பங்குகளில் நடக்குது, ஊர்களில் நடக்குது, உற்றார் உறவினர் நடக்குது, பக்த சபைகளில் நடக்குது, சரியா? நமக்கு பக்கபலமாக நிற்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட நமக்கு எதிராக மாறுற காலம் இந்த காலமாக இருக்குது. அதனால் இதெல்லாம் நம்ம ஜபத்தினால மட்டும்தான் வின் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இப்போ அங்கங்கே சண்டை சச்சரவு, அங்கங்கே அழிவு. இன்றைக்கி இருக்கிற ஊர் நாளைக்கு இல்லை, எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம் இல்லையா? அப்போது இதுக்கெல்லாம் என்ன காரணம்? மூல காரணம் கத்தோலிக்க மக்களாகிய மாதாவின் பிள்ளைகள் ஒவ்வொருத்தருடைய ஜப குறைபாடு, சரியா? அதனால் இது நமக்கு கொடுக்கப்பட்ட காலம், இது நம்ம உரிமை, இது நல்லதொரு ஆசீர்வதிக்கப்பட்ட காலமாய் பயன்படுத்த வேண்டியது நம்ம ஒவ்வொருவருடைய உரிமை. அது முதல்ல புரிஞ்சுக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் பக்தியாக இருங்க. ஆண்டவரே 40 நாள் உபவாசம் இருந்தார், அதை மறக்காதீங்க. பழைய ஏற்பாட்டில் 40 நாள் 40 நாள் உபவாசம் இருந்தல மோயிசன், இன்னும் நிறைய புனிதர்கள் சொல்லலாம், அவங்களாம் செய்தது எல்லாருக்கும் தெரியும். நெக்ஸ்ட்டு நம்ம இருக்கிற இந்த உபவாசம், இந்த காவி கட்டுறது, இதெல்லாம் எதுக்குன்னா இந்த உலக அழிவிலிருந்து எல்லோரும் காப்பாற்றப்படணும். ஆண்டவருடைய வருகை மிக அருகில் இருக்குது. அதை எல்லாரும் ஏற்றுக்கணும், அதெல்லாம் நினச்சி வாழணும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம எல்லாருக்காக ஜெபிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. சரியா? அதனால் நம்ம கேட்கறதுக்கு முன் நமக்கு என்ன தேவைன்றது ஆண்டவருக்கு தெரியும். அதனால் நமக்காக எதுவும் நீங்கள் யாரும் யார் எதுக்காக கேட்க வேண்டாம். நெக்ஸ்ட் இந்த காவி கட்டுறதுங்கிறது பெரிய ஒரு பிளஸ்ஸிங். அதை நிறைய பேருக்கு புரிஞ்சாலும் புரியாத மாதிரி இருக்கிறாங்க, கேலி கிண்டல் பண்ணுறாங்க. சில ஜப காரியங்கள் கடவுள்கிட்ட பக்தியாக இருக்கிற பிள்ளைங்க, பக்தியாக இருக்கிற நபர்கள் செஞ்சுட்டு போகிறாங்க. செய்யாதவங்களுக்கு அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? ரெகுலராக மாஸ்க் போகிறோம், மாஸ்க் பார்க்குறோம், சண்டே மாஸ்க் போகிறோம், எல்லாம் திருச்சபை கட்டளைப்படி நடந்துகிட்ருக்கோம். ஆனால் மாஸ்கே வராதவங்க, சர்ச்சுக்கே வராதவங்க, கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கு மட்டும் வரவங்க இந்த ஒழுங்காக இருக்கிற பிள்ளைங்களை பற்றி பேசுகிறதுக்கு அவங்களுக்கு உரிமையே கிடையாது. சரியா? அதனால் யார் என்ன சொன்னாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு உங்களுடைய ஆத்மாவை நீங்கள் தான் பொறுப்பு. முடிஞ்சிருக்க காவி கட்டுங்க. நெட்டு அன்னைக்கு ஆஷ் வெனஸ்டே அன்னைக்கு சாம்பல் புதன் அன்னைக்கு கொடுத்தாங்களே சாம்பல், அது பெரிய பிளஸ்ஸிங். அதை தினமும் நெற்றியில் வச்சு சிலுவை போடுங்க. அப்படி இல்லைன்னா சர்ச்சுக்கு போகும்போது, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகும்போது அதை கொஞ்சம் எடுத்து உச்சி தலையில் வைங்க. அது பெரிய ஒரு ஆசீர்வாதம், சாத்தானுக்கு எதிரானது. புனித அந்தோனியார் ஒரு இடத்துல போய் ஒரு பெரிய ஒரு மீட்டிங்கில் பேசிகிட்டு இருக்கிறாரு ஊர் மக்களிடையே. அப்போ வந்து கூப்பிட்றாங்க, ஒருத்தர் அந்த பேய் வந்து ஆடுறாங்க, நீங்கள் வந்தால் தான் வந்து அந்த நபரை காப்பாற்ற முடியும் அப்படின்னும் போது, நான் இப்போ இந்த இவ்வளோ மக்களை விட்டுட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, அது தபசு காலம், எனவே அவர் அந்த சாம்பல் வச்சுருக்கிறாரு. அந்த சாம்பலை ஒரு சின்ன பேப்பரில் மடித்து கொடுத்து அந்த நபரின் உச்சி தலையில் இதை எடுத்துன்னு போய் இந்த சாம்பலை வைங்க சரியாயிடும்ன்றாரு. உடனே அதை நம்பிக்கையோடு கொண்டு போகிறாங்க. அந்த நபரை 2 பேர் பிடிச்சிக்கிறாங்க. அந்தோனியார் கொடுத்த அந்த சாம்பல் புதன் அன்னைக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த சாம்பலை எடுத்துகிட்டு போய் அந்த நபரின் தலையில் வச்ச உடனே அந்த ஆள் சாத்தானின் பிடியிலேருந்து விடுதலாகி நார்மலாகி வந்து அந்தோனியார்கிட்ட நன்றி சொல்லி அந்த கூட்டத்தில் பங்கு பெறார். அந்தோனியாருடைய வாழ்க்கை வரலாறுல இது இருக்குது. அதனால் ஃபாதர்ஸ் பிளஸ்ஸிங் பண்ணி கொடுக்கறது எல்லாமே பரிசுத்தம். அதனால் இதை ஞாபகத்தில் வச்சுங்க. அந்த சாம்பலை இந்த 40 நாளும் எல்லாரும் நெத்தியில் போடுங்க. அது தனி ஒரு பலன் ஆசி இருக்குது. சரியா? நெட்டு முடிஞ்ச வரைக்கும் இப்போ மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்க. அது பண உதவி மட்டும் கிடையாது, பொருள் உதவி மட்டும் கிடையாது. எந்த உதவியும் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறீங்களா, ஜப உதவி பண்ணுங்க. சரியா? முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் உதவி பண்ணுங்க. அதனால் இன்றைக்கி நம்ம படிப்போம், நல்லா கேளுங்க. யோனா கிட்ட ஆண்டவர் சொல்கிறார், நினிவே மக்கள்கிட்ட போய் சொல்லு, 40 நாளில் அந்த நகரை நான் அழிக்க போகிறேன் அப்படிங்கிறார். அப்போ முதல்ல அந்த மக்கள் யோனா சொல்வதை நம்புகிறாங்க, அவர் கடவுளை அனுபவிச்சிருக்கிறாரு அப்படின்னு அதை நம்புகிறாங்க. இன்றைக்கி நம்மெல்லாம் ஒரு நாலு பேர்கிட்ட நல்ல விஷயம் சொன்னோம்னா, ஏன்ப்பா சண்டே மாஸ்க் வரல, ஏன்ப்பா நாலு பேர் வீட்டில் இருக்கிறவங்களாம் கூட்டின்னு வரலையா, சண்டே மாஸ்க் பார்க்கலனா சாவான பாவம் வச்ச, மாஸ்க் பார்க்கும்போது எதுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கேட்டோம்னாலே என்னன்றாங்க, இவங்க எதுக்கு நம்மளை கேள்வி கேட்குறாங்க, இவங்க எதுக்கு நமக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி அட்வைஸ் பண்ணதுக்கு ஆள் இல்லாத எத்தனை பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க தெரியுமா? கடைசி நேரம் ஒரே ஒரு வார்த்தை, மகனே ராஜா அம்மா வேண்டாம்மா நாங்கள்லாம் இருக்கிறோம், தற்கொலை பண்ணிக்காத, ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா எத்தனை பிள்ளைங்களை காப்பாற்றிருக்கலாம் தெரியுமா? அந்த கடைசி வார்த்தை சொல்ல ஆள் இல்லாத எத்தனை பேர் தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. அதனால் உங்களெல்லாம் யாருன்னா கண்டிச்சாங்கன்னா, கேள்வி கேட்டாங்கன்னா முதல்ல கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க, சரியா? சரி, அப்போது யோனாவை ஆண்டவர் அனுப்புகிறாரு, நினிவே மக்கள்கிட்ட அனுப்புகிறாரு, போய் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அப்போது இவர் போகிறாரு, போய் அவங்க சொல்கிறாரு. சொன்ன உடனே அவங்கள நம்புகிறாங்க. சொல்கிறாரு, இன்னும் 40 நாட்களில் நினிவே அழிக்கப்படும் என்று அறிவித்தார். அந்த மக்களை சந்திக்கிறாரு, சொல்கிறார். யோனா ஆகமம் 3ஆம் அதிகாரம். நினிவே நகர் மக்கள் கடவுளின் செய்தியை நம்பி எல்லோரும் நோம்பிருக்க முடிவு செய்தார்கள். பெரியோர் சிறியோர் அனைவரும் சாக்குடை அணிந்து கொண்டனர். பெரியவங்களேருந்து சின்ன பிள்ளைங்க சாக்குடை, புரியுதா? அது எவ்வளோ கஷ்டமாக இருந்துன்னு பார்த்துக்குங்க. இந்த செய்தி நினிவே அரசனுக்கு எட்டியது. அவன் தன் அரியணையை விட்டிறங்கி அரச உடையை களைத்துவிட்டு சாக்குடை உடுத்தி கொண்டு சாம்பல் மீது உட்கார்ந்தான். மேலும் அவன் ஒரு ஆணை பிறப்பித்து அதை நினிவே முழுவதும் பறைச்சாட்ட செய்தான். இதில் அரசரும் அரச அவையினரும் மக்கள் அனைவரும் அறிவிப்பதாவது, எந்த மனிதரும் உணவை சுவைத்து கூட பார்க்க கூடாது, டேஸ்ட் கூட பார்க்கக்கூடாதுங்கிறாங்க. கட்டளை போடுறாரு. ஆடு மாடு முதலிய விலங்குகளும் தீனி தின்னவோ தண்ணீர் குடிக்கவோ கூடாது. கொடூரம் பாருங்க. மக்கள் கூட வாழ்கிற விலங்கினங்கள் அதுங்களுக்கும் இந்த மக்கள் செய்த பாவங்களுக்காக விலங்குகளுக்கும் தண்டனை. மனிதரும் விலங்குகளும் சாக்குடை உடுத்தி கொண்டிருக்க வேண்டும். விலங்கினுக்கு ஆன்மா கிடையாது. ஆனால் பாருங்க, விலங்கினங்களும் சாக்குடை அணிந்து கொண்டிருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் கடவுளை நோக்கி மன்றாட வேண்டும். தம் தீய வழிகளையும் தாம் செய்து வரும் கொடும் செயல்களையும் விட்டு அளிக்க வேண்டும். இவ்வாறு செய்தார் கடவுள் ஒருவேளை தன் மனதை மாற்றிக்கொள்வார். அவரது கடும் சினம் தணிந்து நமக்கு அழிவு வராது அப்படின்ட்டு இவர் ஒரு ஆர்டர் போடுறாரு. அதை எல்லாரும் கடைபிடிக்கிறாங்க. இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, உபவாசம் இருக்க சொன்னால் ஒரு வேளையாவது இருங்கப்பா, ரெண்டு வேளை சாப்பிடாம இருந்து ஒரு வேளை நைட் மட்டும் சாப்பிட்றது உபவாசம். சரி, முடியலன்னா பரவாயில்ல, ஒரு வேளை சாப்பிடாம இருங்க. இல்லை நாங்கள் மாத்திரை போடுறோம், எங்களுக்கு உடம்பு சரியில்லை, எங்களுக்கு வயசாகிடுச்சு. ஆனால் டிவி சீரியல் பார்க்குறதுக்கு வயசாகலை. மற்றவங்க நல்லது சொன்னாலும் அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இல்லாமல் அவங்கள இல்லாத பொல்லாத பேசி பட்டம் கட்டி, அதுக்கெல்லாம் நேரம் இருக்குது, அதுக்கெல்லாம் உடம்பு நல்லா இருக்குது. என்ன எவ்வளோ ஒருத்தர்கள் பண்ணலாம். சாப்பாடு பசிக்குது, அரை மணி நேரம் கழித்து சாப்பிட்லாம். தண்ணி தாகம் எடுக்கு, கால் மணி நேரம் கழித்து தண்ணி குடிக்கலாம். இந்த தபஸ்காலம் ஃபுல்லாக டிவியை தொடவே மாட்டேன் இருங்க. இதெல்லாம் ஆசீர்வாதம். தினம் சர்ச்சுக்கு வருவோம், தினம் சிலுவை பாதை பண்ணுவோம். சர்ச்சுக்கு வர முடியலன்னா கூட வீட்டிலேருந்து சிலுவை பாதை பண்ணுவோம். இதெல்லாம் எவ்வளோ பெரிய உறுத்தல்கள். ஆனால் எதுவுமே பண்ண முடியாது. மற்றவங்களை குறை பேசுவாங்க, மற்றவங்களை பற்றி இல்லாத பொல்லாத பேசுவாங்க. அதுக்கெல்லாம் உடம்பு நல்லா இருக்கும். சரி, நான் சொல்கிறது என்னென்னா, யாராவது மாத்திரை போடுறீங்க, ஏதாவது நோய்கள் இருக்குது, தயவு செய்து நீங்கள் உபவாசம் இருக்க தேவையில்லை. ஆனால் மற்றவங்கெல்லாம் ஒரு வேளையாவது சாப்பிடாத இருங்க. உலகில் அங்கங்கே நடக்கிற அழிவுகள், அழிவின் காலத்தில் நிற்கிறோம். அங்கே நினிவே மக்களுக்குன்னு சொன்னார். இப்போ இங்கே இந்திய மக்களுக்காக நம்ம எல்லாரும் உபவாசம் இருப்போம், பரிகாரம் செய்வோம், அதிகமாக ஜபம் பண்ணுவோம், காவி கட்டுவோம், தினம் அந்த சாம்பலை எடுத்து நெத்தியில் வச்சுப்போம். நெத்தியில் வைக்க முடியலன்னா உச்சி தள்ள வச்சுப்போம். அதிகமாக அதிகமாக ஜபம் பண்ணுவோம். சரியா? அப்போ என்னாச்சு? கடவுள் அவர்கள் செய்த அனைத்தையும் பார்த்தார். அவர்கள் தீய வழிகளை விட்டு விலகியதை கண்டு தம் மனதை மாற்றிக்கொண்டார். தாம் அவர்கள் மீது அனுப்புவதாக சொல்லியிருந்த தண்டனையை அனுப்பவில்லை. பார்த்தீங்களா? அப்போது அந்த உபவாசம் அப்படிங்கிறது பெரியவங்கலேருந்து சின்ன பிள்ளைங்க வரைக்கும் உபவாசம் இருந்து அந்த நாட்டை காப்பாற்றினாங்க. இன்றைக்கி நம்ம நல்ல உடல் நல்லா இருக்குது, நல்ல வயது இருக்குது, என்ன எல்லாமே இருக்குது, ஆனால் மனசு இல்லை. அதனால் கொஞ்சம் சாப்பாடு எல்லோரும் ஒரு வேளையாவது சாப்பிடுறது அவாய்ட் பண்ணுங்கள். அதிகமாக ஜபம் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் காவி கட்ட பாருங்கள். என்ன மரியே வாழ்க.